Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குக்கரில் 2 விசிலுங்க, 15 நிமிடத்தில் கம கமன்னு ரெடி ஆகிடுங்க. இந்த சைடிஷ் ரெசிபியை நீங்கள் இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் சீல் சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இப்போ அதே மிக்சி ஜாரில் 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்க்குறேன். இப்போ இதில் காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இதை நல்லா பேஸ்ட்டாக கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுவும் தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே மிக்சி ஜாரில் 2 தக்காளி பழத்தை தண்ணி சேர்க்காம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ குக்கரில் தாங்க இந்த சைடிஷ் செய்ய போகிறோம். குக்கரில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சது நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் இதில் தக்காளி பழம் நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க ஒரு 2 நிமிஷம் போல். வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை நல்லா வதங்கினதும் இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மசாலினுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் வந்து காராமணி பருப்பு சேர்க்குறேன். இது காராமணி பருப்புன்னு சொல்லுவாங்க, நரி பருப்புன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சின்ன சைஸில் இருக்குங்க. இந்த பருப்பு வந்து 150 கிராம் எடுத்திருக்கேன். பருப்பை கொஞ்சமாக ஒரு 3 நிமிஷம் போல் வறுத்துட்டு இதை ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சு செய்யும்போது சீக்கிரம் வெந்துடுங்க.
இப்போ நான் ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சேங்க. இந்த பருப்பை ஊற வச்ச பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க தேவைக்கேற்ப. இப்போ ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதுக்கு ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ நல்லா சலசலன்னு கொதி வருது பாருங்கள். இந்த டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ குக்கர் மூடி ஃபிட் பண்ணிக்கலாங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு விசிலை எடுத்துகிட்டு ஃபிட் பண்ணுங்கள். இப்போ குக்கர் மூடி ஃபிட் பண்ணதுக்கப்புறம் விசில் போட்டு 2 விசில் விட்டுடலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ 2 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேங்க. நம்மளுடைய காராமணி பருப்பு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க. கொஞ்சமாக மல்லித்தழை வாசனைக்கு சேர்த்துட்டு சுட சுட சப்பாத்தி, இட்லி, தோசை, ரொட்டி, சாதத்தோடலாம் பரிமாறுங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி சுவையில் நீங்கள் இந்த நரிப்பருப்பு கிரேவியை செய்திருக்க மாட்டீங்க. இந்த பருப்பு பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த முறையில் நீங்கள் கிரேவி செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒருவேளை இந்த காராமணி பருப்பு உங்களுக்கு கிடைக்கலன்னா இதே முறையில் நீங்கள் பச்சை பருப்பு முழுசாக தோலோடு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு கூட இதே முறையில் நீங்கள் கிரேவி யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த காராமணி பருப்பு கிரேவியை நீங்கள் இதே முறையில் இதே அளவுகளோட செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.